வரும் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இரண்டாம் தேதி மொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் திரும்பி பார்க்க போகும் ஒரு மெகா கிரிக்கெட் போட்டி நடக்க போகுது. அட ஆமாங்க, இது வரைக்கும் உலக கோப்பையே கைப்பற்றாத ரெண்டு கெத்தான டீம்களான இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோத போறாங்க. இந்த ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஃபைனல் எங்க நடக்க போகுதுன்னா, இந்தியாவுல நவி மும்பையில இருக்க டிஒய் பட்டேல் ஸ்டேடியத்துல தான். ஆனா இந்த ஃபைனலுக்கு இந்திய அணி அவ்வளவு ஈஸியா வந்துடலங்க. போன மேட்ச்ல, அதாவது செமிஃபைனல்ல உலக சாம்பியனான ஆஸ்திரேலியாவை எதிர்த்து இந்திய மகளிர் அணி ஒரு பெரிய வரலாற்று சாதனையை படைச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா வச்ச முன்னூத்தி முப்பத்தொன்பது ரன்கள்ங்கிற பெரிய டார்கெட்டை இந்திய அணி வெறும் நாற்பத்தி எட்டு புள்ளி மூணு ஓவர்லயே ஐந்து விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணி ஃபைனலுக்கு போயிட்டாங்க. மகளிர் ஒரு நாள் கிரிக்கெட் வரலாற்றிலேயே இவ்வளவு பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணி ஜெயிக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த அதிரடி வெற்றிக்கு முக்கிய காரணம் பிளேயர் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் தான். அவங்க அவுட் ஆகாம அடிச்ச நூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் இந்தியாவுல ஒரு நாக் அவுட் சேசிங்ல ஒரு ஆள் அடிச்சதுலே ரொம்ப பெருசு. கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுரும் அதிரடியா எண்பத்தொன்பது ரன்கள் எடுத்து ஜெமிமாவோட கைகோர்க்க இந்தியாவோட வெற்றி கன்ஃபார்ம் ஆச்சு. இதன் மூலமா இந்திய மகளிர் அணி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் மறுபடியும் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினேழு அப்போ ஆஸ்திரேலியாவை தோக்கடிச்சுதான் ஃபைனலுக்கு போனாங்க. ஆனா அந்த மேட்ச்ல இங்கிலாந்து கிட்ட தோத்ததால வேர்ல்டு கப் தவற விட்டுட்டாங்க. இந்த வாட்டி எப்படி தெரியுமா, இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோதுறதால கிரிக்கெட் உலகத்துக்கு புதுசா ஒரு சாம்பியன் டீமே கிடைக்க போகுது. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த வேர்ல்டு கப் கைப்பற்ற போறது இந்தியாவா இல்ல தென்னாப்பிரிக்காவா? கோடிக்கணக்கான இந்திய ரசிகர்களோட கனவை நிஜமாக்க இந்திய மகளிர் அணி களத்துல இறங்க போகுது. இந்த அதிரடியான ஃபைனலை வரும் ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க.